நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கள் கிழமை. விடுதலை பயண நூலின் வார்த்தைகள் நமக்கு உரைப்பது, இஸ்ரேல் மக்கள் எண்ணிக்கையில் பெருகிவிடாதவாறு தந்திரமாய் செயல்படுவோம் என்கிற எதிரியின் வார்த்தைகளை இன்றைக்கு நாம் காண்கிறோம். நம்முடைய எதிரிகள் எவ்வளவுதான் திட்டமிட்டாலும் கடவுள் அவருடைய திட்டத்தில் வெற்றி அடைகிறார். இஸ்ரேல் மக்களை அழிக்க அன்று பார்வோனினுடைய திட்டங்கள் எல்லாம் தோற்றுப்போனது. இதோ ஆண்டவருடைய திட்டமே அவர்கள் மத்தியில் வெற்றி அடைந்தது. ஆண்டவரும் அவருடைய திட்டத்தை உங்களுக்கு தந்து உங்களை வெற்றியாக்குகிறார். இந்த வெற்றியின் தெய்வத்தை துதித்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு நமக்கு துணை.
திருப்பாடல் 124 இன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. இந்த வார்த்தைகளை இன்று அடிக்கடி நம்முடைய நாவில் உதிர்த்து ஆண்டவரை புகழ்வோம். ஆண்டவரின் பெயரே எனக்கு துணை என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு நேரமும் ஆண்டவர் அவருடைய பெயரால் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த கிருபைக்காக மன்றாடி துதிப்போம்.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கெதிராக மனிதர் எழுந்த பொழுது அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள் என்று. கடவுள் நம் சார்பாக இருக்கிறார். ஆகவே நம் எதிரிகள் வெற்றி கொள்ள முடியாது என்கிற உணர்வில் பழிவாங்கும் மனநிலையெல்லாம் ஓரமாய் வைத்துவிட்டு ஆண்டவரில் நாம் இணைந்து போராடி துதிப்போம். ஆண்டவர் நமக்கு வெற்றியை அருள்வார். துதித்து பாடுவோம்.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது. ஆண்டவர் போற்றி போற்றி எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. கடவுளை நம்பி வாழுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் எதிரிகளின் கையில் அகப்பட ஆண்டவர் விட்டுவிடுவதில்லை. இதோ ஆண்டவரை நாம் இழந்து நிற்கிற போதுதான் நம்மை சுற்றிலும் வேறு விதமான தீமையினுடைய ஆதிக்கங்கள் வெற்றி அடைகிறது. இதை உணர்ந்து கொள்ள ஆண்டவர் பக்கமாய் வந்து நிற்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடு ஆண்டவரோடு இணைந்து நிற்போம். ஆண்டவர் வெற்றியை அருளுகிறவர்.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, நமக்கு துணை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடுமை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரே, ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை என்று நம்பியிருக்கிற எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. இன்று வாரத்தினுடைய முதல் நாளில் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஞானத்திலும் அறிவிலும் அவர்கள் நிலைத்திருக்க நீர் கிருபை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் தாமே இந்த வீடும் வீட்டாரும் உம்மையே சார்ந்திருக்கவும் அவர்களுடைய வீடு என்னாலும் உம்முடைய ஆவியின் வல்லமையான கரத்தினால் பாதுகாக்கப்படவும் உதவி செய்யும். இயேசுவின் கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.